அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் முப்பத்தி ஏழாவது பாடல் தொண்டு செய்து கந்தவேலெனக் கூறிப் புகழ வேண்டிப் பாடியது. சங்கு போல் மென்கழுத்தந்த வாய் தந்த பல் சந்த மோக இன்பமோ எனவானில் தங்குகார் பைங்குழல் கொங்கை நீள் தன் பொறுப்பென்று தாழ் ஒன்றரு துலகோரை. துங்கவேல் செங்கை பொன் கொண்டல் நீ என்று சொல் கொண்டு தாய் நின்றுரை துழலாதே. துன்ப நோய் சிந்தனல் கந்தவேள் என்றுனை தொண்டினா ஒன்றுரை கருள்வாயே. திங்கண் வியாழம் கொதித்தெங்கும் வேம் என்றெடு துண்டு மேலண்டரு கமுதாக. தின்றநாதன் திரு கொண்டல் பாகன் தெரு குன்று பேரம்பல தினிலாடி. செங்கண்மால் பங்கைய கண் பெறாதந்தரத்தின் கண்ணாடும் திரள் கதிராழி. திங்கள் வாழும் சடை தம்பிரானன்புற செந்தில் வாழ் செந்தமிழ் பெருமாளே. தொண்டினாலொன்றுரை கருள்வாயே செந்தில் வாழ் செந்தமிழ் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். வெப்பமான கண்களை உடைய பாம்பினிடம் தோன்றிய ஆலகால விஷத்தை எங்கும் கொளுத்தி அழிக்கும் என்று கருதி எடுத்து உண்டு மேன்மை பெற்ற தேவர்களுக்கு அமுதம் ஆகுமாறு வெளிப்படுத்தி அருளிய நாதரும், அழகிய திருமாலை தமது வலப்பக்கத்தில் கொண்டவரும், ஆனந்தத்துடன் பேரம்பலத்தில் நடனம் புரிபவரும், சிவந்த கண்களை உடைய நாராயணர் கண் கொண்டு காணாத நிலையில் அருள்வெளியில் ஆடுகின்ற சமர்த்தரும், கடலில் தோன்றிய ஒளி பெற்ற சந்திரன் உரைகின்ற சடைமுடியை உடையவரும் ஆகிய தனிப்பெரும் தலைவர் சிவபெருமான் விரும்புகின்ற திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள செந்தமிழ் கடவுளே, பெருமையில் சிறந்தவரே, மெல்லிய கழுத்து சங்கு போன்றது, அழகிய வாயிலுள்ள பல் இனிய மோகத்தை தரும் முத்து போன்றது, கூந்தல் வானில் தங்கும் கரிய மேகம் போன்றது, தனங்கள் நீண்டு குளிர்ந்துள்ள மலை என்று வியந்து கூறி குறைவு என்பதை நீக்கி பணக்கார செல்வந்தரை நாடி சென்று மன்மதனே உன் கை மேகம் போன்றது என்று புகழ்ந்து கூறி அவரிடம் தாவி நின்று பாடி வீணே அழியாமல் பிறவி துன்பமாகிய நோய் விலக நலம் பொருந்திய கந்தவேளே என்று உம்மை துதித்து கொண்டு தொண்டு புரிந்து ஒரு மொழியாகிய தனி மந்திரத்தை ஜபிக்க திரு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார்.
நிலை பெற்ற செல்வம் அழகு இறைவனிடமே அமைந்திருக்கின்றது. மற்றவர்களிடம் உள்ள செல்வம் அழகு நிலையில்லாதவை, அவநெறிகள். எனவே சிவநெறி நின்று உய்யும் பொருட்டு இறைவனை புகழ்ந்து பாடி பிறவி நோய்க்கு மருந்தான முருகனுக்கே தொண்டு செய்து ஒரு மொழி புகன்று உய்ய வேண்டும். அந்த வரத்தை அருணகிரிநாதர் வேண்டுகிறார். சிவபெருமான் மகிழும் திருச்செந்திலில் உறையும் திருமுருக வேளே, அவலர்களை பாடாமல் உம்மையே பாடி ஒரு மொழி புகன்று உய்ய அருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் மற்றவர்களை பற்றி புகழ்ந்து பேசி காலத்தை வீணாக்காமல் முருகப்பெருமானை புகழ்ந்து பாடி அவர் தொண்டு செய்து உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாசரணம். திருச்சிற்றம்பலம்.